நன்றி. இப்ப வந்து ஒருத்தங்களுக்கு துலா லக்னம் அக்ஷய லக்னமாக போகுது. இந்த துலா லக்னத்துக்கு யார் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் பிரச்சனை. இந்த துலா லக்னத்திற்கு இந்த அதிபதி சுக்கிரன் அப்படின்னா அந்த அதிபதி யாரு அப்படின்னா அவருக்கு வந்து பிரச்சனைகள் வெளியிலேருந்து வர வேண்டாம், என்னுடைய பிரச்சனைக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு தன்மை தான் அதிகமாகவே இருக்கும். இவங்க ஒரு பிரச்சனையை தேடி போய் அதை வாங்கிப்பாங்க அப்படிங்கிறது கூட சொல்லலாம். அதுவும் இந்த துலா லக்னக்காரங்க எப்படின்னா சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக மாற்றி விடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி தன்மை தான். இவங்களுக்கு நண்பர்கள் அப்படிங்கிறது அனுகூலமாக இருக்க மாட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா அப்பப்போ அந்த புரிதல் இல்லாதது அப்படிங்கிறது கொடுக்கும். இந்த வருஷங்கள்ல எனக்கு திருமணமே ஆகலைங்க, நான் என்ன பண்றது, டைரக்டா கேள்விக்கு வாங்கன்னு யாராட்டி நினைச்சிருந்தீங்கன்னா இந்த துலா லக்னம் அக்ஷய லக்னமாக போகுது. இப்ப காதல் திருமணம் நடக்குமானா நடக்கும். திடீர் திருமணத்திற்கு யோகம் இருக்குமானா யோகம் இருக்கும். எனக்கு காதலே இல்லைங்க, அப்போ வந்து உங்கள் பூர்வீக ஊர் சம்மந்தப்பட்ட இடங்கள்ல, நான் வந்து சென்னையில் இருக்கேன், எனக்கு சொந்த ஊர் தஞ்சாவூர், அந்த இடத்துல பொண்ணு தேருங்க, கண்டிப்பாக பொண்ணு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இல்லைங்க அத்தை மாமா வழி ஒரு பொண்ணு அப்படிங்கிறது சொன்னாங்க, அதை பார்க்கலாமானா கண்டிப்பாக அதை பார்க்கலாம். உங்களுக்கு இது இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு உரிய காலம், இதை மிஸ் பண்ணிட வேண்டாம் அப்படிங்கிறத மாத்திரம் சொல்லிக்கிறேன். இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் திருமணமாகவும், அதே மாதிரி சில காலங்கள் எப்படி இருக்குன்னா ஒரு விலகல் அப்படிங்கிறது இருக்கும். இந்த எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு மேரேஜ் ஆகி, இப்போ பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவு அப்படிங்கிறது இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ரெண்டு வருஷமாக இருக்குதா, அப்போ கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் கோச்சார கிரகங்கள் சரியில்லாத நிலைமையில தான் இந்த பிரிவு அப்படிங்கிறது இருக்குது. நமக்கு மனமும் சரியில்லை, என்ன நடக்கிறது என்னால் கிரகிக்க முடியல, ஏதோ நடந்தது அதை நான் ஃபேஸ் பண்ணிட்டு வரேன், என்னால் அதை ப்ரெடிக்ட் பண்ணவும் முடியல, என்னால் அதை ஃபேஸ் பண்ணவும் முடியலங்கிற ஒரு வெறுமை தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம். இது வந்து இந்த காலகட்டத்தில் துலா லக்னக்காரங்களுக்கு அப்படிதான் இருக்கும். ஆனால் சில காலங்கள் தவிர்த்து அவங்களுக்கு இந்த மாற்றம் நடக்குமானா கண்டிப்பாக மாற்றம் நடக்கும். அதுக்காக நம்ம பிரச்சனையோட தீர்வு அப்படிங்கிறது பிரிவு அப்படிங்கிறது போக வேண்டாம் அப்படிங்கிறத மாத்திரம் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய ஜாதகங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த ரெண்டு வருஷ காலம் நாலு வருஷ காலம் அப்படிங்கும்போது பிரிவும் பிரச்சனைகளும் உள்ள ஜாதகங்கள் நிரந்தர தீர்வாக இருக்காது. ரெண்டு வருஷம் போயிட்டு கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிட்டு திரும்பி அவங்க ஜாயின் பண்ணி வாழ்ந்திருக்காங்க. அது வந்து நம்ம ஏஎல்பியில் ரொம்ப அருமையாக சொல்லலாம். துலா லக்னக்காரங்களுக்கு வந்து திருமணம் மாத்திரம் கிடையாது. இந்த பிஸ்னஸ் சம்பந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் அவங்களுக்கு இருக்கும். இந்த பிஸ்னஸ் பண்ணும்போது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது இவங்களுக்கு ரொம்ப லாபத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். நான் வந்து ஒரு பொருளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கக்கூடாது, கைமாத்தி மாத்திரம் விடுறேன். என்னுடைய பேச்சையே நான் வருமானமாக ஆக்க ஆக்குறேன். அது செய்ய முடியுமானா செய்ய முடியும். அதே மாதிரி எனக்கு வந்து கம்யூனிகேஷனில் வந்து லாபத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அவங்க மாதம் பிறந்த மாதம் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த லாபத்தை கிரகங்கள் அவருக்கு கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதை வந்து நம்ம பார்க்கணும் அவங்க ஜாதக அமைப்பின்படி. பொதுவாகவே இந்த துலா லக்னக்காரங்களுக்கு வந்து கடன் சுமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இந்த கடன் சுமைக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்றது ரொம்ப அருமையா இருக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் இருக்குது, நான் அங்க போய் சுவாமி கும்பிடுங்க, தேன் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க, தேன் நெல்லிக்காய் வாங்கி நீங்க சாப்பிடுங்க. அதே மாதிரி மாதுளம் பழம் முத்துக்கள் மாதுளை வாங்கி அதை உரிச்சு உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு நீங்களே கொடுங்க. இதெல்லாம் ஒரு பரிகாரமானா செய்து பாருங்கள். அக்ஷய லக்ன பத்ததியில மிக எளிமையான சுய பரிகாரம் தான் இங்க வேலை பார்க்கும். நான் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வெளியில போய் பரிகாரம் பண்ணா எனக்கு தீர்வு இருக்குமா? கண்டிப்பாக கிடையாது. அந்த பிரச்சனைக்கு நான் தான் தீர்வு, நான் தான் தேடுதல், எனக்கு தான் அங்க பலன் அப்படிங்கிறது. அப்ப நான் தான் அதை பரிகாரமாக செய்யணும். செய்து பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம்ங்கிறது கிடைக்கும். இந்த துலா லக்னக்காரங்களை வந்து கிரிவலம் போறது அப்படிங்கிறது நல்லா இருக்கும். முடிந்தால் மலை கோவில், எங்க ஊர் பக்கத்துல மலையே இல்லை, நான் எங்க போய் கோவிலை தோறுது? உங்க ஊர்ல ஒரு சிவன் கோவில் இருக்குது, அந்த சிவன் கோவில்ல பிரதோஷத்தன்னைக்கு மூணு கிரிவலம், சின்ன கோவிலா இருந்ததுன்னா பதினோரு கிரிவலம் கூட போயிட்டு வாங்க, வலம் வந்துட்டு வாங்க, நல்லா இருக்கும். முடிந்தவர்கள் கிரிவலம் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய அந்த பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒரு வழி அப்படிங்கிறது அந்த கிரிவலத்துக்கு இருக்குதான்னா கண்டிப்பாக இருக்குது. சென்று வாருங்கள். நன்றி.